யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஸ்தமிஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து திருமண தடை பாகம் 2, அம்மன் வழிபாடு. அம்பாளோட வழிபாடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்டலம் 48 நாட்களுக்கான வழிபாடு. இந்த வழிபாடு எப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளான வழிபாடு தான். ஆனா 48 நாட்கள்ல வந்து எந்த பக்கமும் ஒரு இடையூறோ எந்த ஒரு பக்கமும் ஒரு பிரேக்கோ இருக்கக்கூடாது. இதை வந்து யார் செய்யலாம் அப்படின்னா கல்யாணம் ஆகாத ஆண், கல்யாணம் ஆகாத பெண், அவங்க ரெண்டு பேருமே டைரக்டா செஞ்சாங்கன்னா அது நேரடியாக அவங்களே இறங்கி செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல பசங்க செய்யறது இல்லை. அந்த காரணத்துக்காக அவங்களை பெற்ற தாய், அந்த தாய் வந்து அந்த பசங்களோட துணியை கையில வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழைப்பூ மாலை. நம்ம கடையில போயிட்டு வாழைப்பூவை வாங்கிட்டு அது உள்ள இருக்க பூக்களை வந்து தனியா எடுத்துடணும். உதுத்தி எடுத்துட்டு அந்த பூக்களை எல்லாம் உதுத்தி எடுத்துட்டு அந்த பூக்களை மாலையா கட்டணும். மாலையா கட்டி அதை வந்து அம்பாளுக்கு சாத்தணும். எந்தெந்த அம்மனுக்கு சாத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டு அருகாமையில இருக்க பத்ரகாளி அம்மன், பிரத்யங்கரா தேவி, வாராகி அம்மன், இந்த 3 தெய்வத்துல எந்த தெய்வம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கோ அந்த தெய்வத்துக்கு இதை நீங்க சாத்திட்டு வரணும். அதே போல அந்த பசங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணும். கல்யாணம் ஆகாத ஆணா இருந்தா ஆண், பெண்ணா இருந்தா பெண், அவங்க பேர்ல கண்டினியூஸா அந்த 48 நாள் ஒரு நாள் கூட பிரேக் விடாம டெய்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். தேங்காய் உடைக்கணும் அவசியம் ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கூட அர்ச்சனை பண்ணிக்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா இதை மாலையா சாத்தி 48 நாள் வந்து இந்த அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு எதனால அந்த திருமண தடை ஏற்பட்டிருக்கோ அந்த தடை நீங்கி விரைவில் அவங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து கிட்டும். இதை செஞ்சு நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். உங்க வீட்டு பக்கத்துல இருக்க பத்ரகாளி அம்மன், வாராகி அம்மன், இல்ல பிரத்யங்கரா தேவி, இந்த 3 தெய்வத்துல எந்த தெய்வம் பரிவாரத்துல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இல்ல பிரதானமாவே இருந்தாலும் சரி, இந்த 3 தெய்வத்துல எந்த தெய்வம் இருந்தாலும் இந்த வாழைப்பூ பரிகாரத்தை செய்யுங்க. ஆனா இடைவிடாமல் 48 நாட்கள் தொடர்ச்சியா செய்யுங்க. கண்டிப்பா வந்து அவங்களுக்கு எதனால இந்த திருமண தடை ஏற்பட்டதோ அந்த தடை நீங்கி விரைவில் அவங்களுக்கு திருமணம் வந்து நடைபெறும், கைகூடி வரும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே போல நீங்க பாக்குற இந்த வீடியோவை ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் கமெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நீங்க பண்ணா மட்டும்தான் வந்து அது ஒரு மோட்டிவேஷன், அடுத்தடுத்து ஒரு வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.